கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை ஆதியாகமம் 39:21. கர்த்தர் யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார். Genesis 39:21. The Lord was with him. He showed him kindness and granted him favor in the eyes of the prison warden என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் யோசேப்போடே இருந்ததினால், அவரது கிருபையை வழங்க பண்ணினபடியினால், அவர் செல்லுகிற இடங்களிலெல்லாம் மதிப்பும் உயர்வும் மரியாதையும் கிடைத்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். யோசேப்பின் நிமித்தம் மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதம் வரும்படிக்கு கர்த்தர் செய்தார். மனிதர்களுடைய கண்களில் தயவு கிடைக்கவும் பண்ணினார். ஒருபுறம் அவருக்கு பாடுகளும் அவமானங்களும் பழிச்சொல்லும் குற்றம் சுமத்தப்படுகிற நிலைகளும் வந்தாலும் கர்த்தர் அவரோடே இருக்கிறபடியால் எல்லாவற்றையும் கடந்து போக கர்த்தர் யோசேப்புக்கு பலன் கொடுத்திருந்தார் என்பதை நாம் இந்த இடத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவர் யோசேப்போடு இருந்ததினால் அவர் காரிய சித்தி உள்ளவராக மாத்திரமல்ல, அநேகருடைய கண்களிலே தயவு கிடைக்கவும் கர்த்தர் பண்ணினார் என்கின்ற வார்த்தையின்படி நமது வாழ்விலும் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பாரானால் மனிதர்களுடைய தயவு நமக்கு கிடைக்கும். ஒருபுறம் நமக்கு பிரச்சனைகள் போராட்டங்கள் இருந்தாலும் மனுஷருடைய தயவை தேவன் நமக்கு தருவார் என்று நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.